வாழ்க்கையில ரஜினி சாரை பார்த்து நீங்கள் என்ன கத்துக்கிறீங்களோ இல்லையோ ஆனால் என்ன உயரத்துக்கு போனாலும் அந்த பயம் அவருக்கு விழுந்துட்டே இருக்கும் ஐயோ இது பள்ளமா வாங்கணும் இது பல்லம் வாங்கணும் இப்போ அடுத்து என்ன ஆயிடும் அப்படின்னு வந்து அந்த நம்ம இப்போ நம்ம வளர்ந்துட்டோம் அப்படிங்கிற தின்பை எப்பவுமே அவருக்கு இருக்காது உண்மையாகவே இந்த திரைப்படத்தை நான் முதல்ல வந்து பிரேமனை கூப்பிட்டாரு வந்து இது மாதிரி வரோம்னா பெரும்பாலும் வந்து நான் கலந்துக்கும் போது ரெண்டு மூணு விஷயங்கள வந்து தான் அது ஒரு ஏன்னா நிறையதா ஒரு சின்ன பழமொழி இருக்குது நாய்க்கு வேலை இல்லை ஆனால் நிற்க நேரம் இல்லை மாதிரி பெரிய வேலை என்னோட வேலை எதுவும் இல்லை ஆனால் ஓடிக்கிட்டே இருக்க ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நிறைய கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுவோம் ஆனால் பிரேம்நாத் வந்து என்னுடைய முப்பது வருஷத்துல வந்து என் கூடவே நிழல் மாதிரி வந்துகிட்டே இருப்பார் எங்க நான் எங்கே போனாலும் அங்கே வந்துகிட்டே இருப்பார் ஒரு நம்ம மேலே மிகப்பெரிய அபிமானம் உள்ளவர் இருந்தாலும் வந்து சில படங்களை போயிட்டு நான் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் போயிட்டு ஏன் வந்து நினைப்பேன் இல்லையா அதனால் நான் இந்த டெய்லர் முதல்ல காமெடியான்னு சொன்னேன் அந்த ட்ரெயிலரை பார்த்த உடனே உண்மையாகவே மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்து ஒரு நல்ல திரைப்படத்தை நம்ம போய் துவக்கி வைக்க போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த ட்ரெயிலர் பார்த்தோன்னே இருந்து அதுபோல் அந்த ட்ரெய்லரில் ஒரு ஷார்ட் வந்து அந்த ஹீரோவை நினைக்கிற ராகின்றா ஷார்ட் உடனே இந்த பையன் நிச்சயமாக எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக இருக்கக்கூடிய வம்சம் எல்லாம் அதில் இருக்குது நான் செம்பருத்தி வந்து ஏறக்குறைய ஒரு பத்து பன்னெண்டு ஹீரோஸ் போட்டு ஷூட் பண்ணிட்டே இருக்கேன் பண்ணிட்டே இருக்கேன் ஒரு நாள் ஷூட் பண்ணுவேன் சரியாக வராது மறுநாள் வேறு ஒரு ஹீரோ போட்டு ஷூட் பண்ணுவேன் வந்து பண்ணிகிட்டே இருப்பேன் உத்தரம் வந்து எனக்கு வந்து நைன்டீன் நைன்ட்டிக்கு புத்தாண்டு வாரத்துக்கு வந்து தியாகராஜன் சார் அமிச்சிருந்தார் அவரோட பையனோட ஃபோட்டோ போட்டு ஹாப்பி நியூ இயர்னு அதை பார்த்த உடனே எனக்கு இவன்தான் ஹீரோன்னு எனக்கு தோணுச்சு உடனே எனக்கு ஏற்கனவே ஷூட் பண்ணலாம் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு மறுபடியும் பிரசாந்த ஹீரோ போட்டு அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணேன் அது மாதிரி ராக்கி உன்னை பார்க்கும்போது உன்னோட முகத்தை பார்க்கும் கண்ணை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக அவ்வளோ புதை இதுவாக இருக்குது யூஸ் ஒரு அன்பா அது பார்க்கும் ஒரு வந்து ஒரு ஆண்களுக்கு கூட ஒன்று பிடிக்கிற மாதிரி ஒன்று அழகையும் உன் முகத்திலையும் இருக்கு அந்த அளவுக்கு நீ மிகப்பெரிய ஹீரோவே நான் ஒன்று அதிகமாக புகழ் விரும்பல ஏன்னா இந்த புகழ் போய் உன்னை மண்டல ஏறிடக்கூடாது நீ இது போல் எப்பவுமே இனிமையானவனாக இருக்கணும் வாழ்க்கையில் ரஜினி சாரை பார்த்து நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்களோ இல்லையோ ஆனால் என்ன உயரத்துக்கு போனாலும் அந்த பையன் அவருக்கு வந்துகிட்டே இருக்கும் ஐயோ இது பிள்ளமாக வேணும் அது பிள்ளமாக வேணும் இது போன என்ன ஆகிடும் அப்படின்னு வந்து அந்த நம்ம நம்ம வளர்ந்துட்டோம் அப்படிங்கிற திருமதி எப்பவுமே அவர்கிட்ட இருக்காது எவ்வளோ சின்னதால்தான் அவனுக்கு உண்டான மரியாதை கொடுப்பேன் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் அதுதான் எந்த உச்சத்துக்கு போனாலும் அந்த பழைய தன்னுடைய நிழலை தன்னுடைய வேரை மறக்காமல் இருக்கிற நிலை இருக்குது அது மாதிரி நீயும் எந்த உச்சத்துக்கு போ நிச்சயம் உச்சத்து அடைவனி எந்த உச்சத்துக்கு போனாலும் அந்த அதே பண்போடு இருக்க தான் என்னுடைய வேண்டுகோள் அம்மா ராசியிட்ட நான் வந்து ஒரே ஒரு பாட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் என் கூட ஒரு பாட்டு ஒர்க் பண்ணார் அந்த தெலுங்கு பாடம் எடுக்கும்போது த்ரீ டேஸில் சாங் முடிக்கணும் அப்படின்னா முடிச்சுலாம் சார் இருந்தார் ஆனால் எவ்வளோ பேர் வேணால் எனக்கு ஒரு ஐநூறு பேர் வேணும் அப்படின்னு அங்கேயே ராஜமந்திரியில் ஒரு ஐநூறு பேர் ரெடி பண்ணி பாட்டு எங்கே எடுக்கலான்னு சார் வந்து எதுக்கு நடக்கல ரிவரில் ஒரு பெரிய செட்டு போட்டுக்கணும் சார் ஐநூறு பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு இன்னொரு டான்ஸர்ஸு அதுக்கப்புறம் வந்து நாற்றுக்கு நடுவில் செட்டு போட்டு எப்படி சார் லைட் எப்படி சார் பண்ணுறதுன்னு அதெல்லாம் ஆசை பெரிய ஆசை இருக்குது ராஜசேகர் ஆனால் அது டேஸ் த்ரீ டேஸ் தான் இருக்குன்னு ஸோ டூ அண்ட் ஆஃப் டேஸ் எனக்கு அந்த சாங்கை முடிச்சு கொடுத்து பிரம்மாண்டமாக பண்ணி கொடுத்தார் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமும் பண்ணாரு சிக்கனமும் பண்ணாரு இதுதான் வந்து டெக்னீஷியனோட இன்றைய தேவை என்னன்னா பிரம்மாண்டம்ங்கிறது வந்து பணத்துல மட்டும் இல்ல அறிவிலும் பிரம்மாண்டம் இருக்கு அந்த அறிவை பயன்படுத்தி எப்படி மாதிரி பிரம்மாண்டம் பண்ணுறது நம்ம டெக்னீஷியன் கற்றுக்கிட்டாங்கன்னா இன்னைக்கு தயாரிப்பாளர் கொஞ்சம் வசதியாகவும் இல்லை நஷ்டம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அதுக்கு வந்து ராஜசேகர் வந்து மிகப்பெரிய உதாரணம் இந்த படத்தை பார்க்கும்போது நம்ம ரவிமரியா சொன்னார் நான் என்ன கேட்டான் சார் நானே பண்ணலான்னு டேய் நம்ம வீட்டு பையனை நம்மளே டைரக்ட் பண்றது நல்லா இருக்காதுரா அப்படின்னு சொன்னேன் சரி சரி சார் அப்படி போயிட்டான் இப்போ அவரோட இது வந்து நீங்க கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறீங்க அதனால ரவி நீ பாரு அவர் தமிழில் இன்ட்ரோடியூஸ் பண்ண பையனை தெலுங்கு இன்ட்ரொடியூஸ் பண்ணார் தெலுங்கில் வந்து எப்பவுமே வாரிசு இப்போ வந்து ராமாரோட பையன் வெங்கடேஷ் ஏஎன்ஆர் பையன் வந்து நாகார்ஜுனா சிரஞ்சி பையன் வந்து அர்ஜுன் அல்ல வந்து அல்லுவர்ஜன் இது மாதிரி வந்து அங்கே வாரிசு வந்து ஒர்க் அவுட் பெரிய ஒர்க் அவுட் ஆயிருக்கும் இங்க என்னன்னா இங்க பெரும்பாலும் என்ன ஆகும்னா அந்த வாரிசு மேலே ஒரு கோபம் வரும் இங்க எல்லாருக்கும் நடிக்கணும்னு ஆசைப்படுவோம் இல்லை இவங்க அப்பா யா ஹீரோ அதனால இவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு வெறுப்பு வந்து பையன் மேல ஒரு இது இருக்கும் அதை மீறி வர வேண்டிய இது வந்து தமிழ்நாட்டில் கொஞ்சம் அதிகம் அதனால தனுஷ் வந்தது வந்து கஸ்தூராஜாவில இல்லப்ப நீங்க வந்து தனுஷ் வந்தது தனுஷால செல்வர் ஆகணும் ஏன்னா ஒரு அப்பா ஒரு ஆல்பத்தி எத்தனை ஆபீஸ்க்கு வந்தாரு வந்து கஸ்தூராஜ் சார் தொண்ணூறு இது எடுத்துட்டு வந்தாரு சரி இவர் வந்த ஏதோ அதுக்கு முன்னாடி படம் பண்ணியிருக்கல இவர் என்ன மாதிரி படம் பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தா வேற மாதிரி இருக்கு படம் இந்த ஸ்டில் ஸ்டைலும் இதுவும் எல்லாம் இருக்கு நான் சொன்னேன் கஷ்டம் ஏதாவது நீங்க பண்ண மாதிரி இல்லையா வேற மாதிரி இருக்க அப்படின்னு நான் சொன்னேன் அவர் சொன்னாரு இல்லை சார் நம்ம பசங்க பண்றானுங்க பசங்க பேரை போட்டா வந்து தெரியாது இல்லையா அதனால என் பேர் போட்டிருக்கேன் பசங்க தான் பெருசா நான் ஆனா இன்னைக்கு வந்து கஷ்டம் ராஜா பண்ணா கூட பையன் பேர் போட்டு தான் யூஸ் பண்ணணும் இப்போ அதாவது தம்மின் தம் மக்கள் பெருமைக்கு இல்லையா தன்னை விட தன்னோட வாரிசு தன்னோட மகன் வந்து அடுத்த ஸ்டேஜ்ல இருக்கும்போது அதுதான் உலகத்துல ஒரு பெற்றோருக்கு எது சந்தோஷம்னா என்னையோட என்னுடைய மகன் என் மகள் வந்து பெரிய நிலவிற்கு தான் மிகப்பெரிய சந்தோஷம் அந்த சந்தோஷத்தை கொடுக்கறது தான் பெற்றோரோட கடமை வாய்ப்பை கொடுக்கறது பெற்றோரோட கடமை அதை வந்து தன் தன் பேர் இருக்கா இல்லையா எப்படிலாம் இல்லாம அது பின்னாடி வந்து அவங்களை இன்னைக்கு ஒரு மரம் அந்த மரத்தோட நிலையில இன்னைக்கு ஜாலியாக வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு பாரமாவும் இல்லாம இவருக்கும் அவங்க பாரமா இல்லாம ஒரு நல்ல நிலைமையில பசங்க இருக்காங்க அதுக்கு வந்து கச்சூர் ராஜா அவங்க மனைவி இவங்க ரெண்டு பேரோட நல்ல குணம் கூட இல்லைங்களா நம்ம பண்ற நல்லது வந்து நமக்கு வந்து சேர்லன்னா கூட நம்மளோட மக்களை வந்து சேரும் அதனால வந்து எல்லா பாவ புண்ணியத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கு அந்த புண்ணிய பாவம் வந்து தன்னுடைய மக்களை சேரும் அந்த வகையில இன்னைக்கு உங்க பசங்க நல்லா இருக்காங்கன்னா உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரோட நல்ல தான் அதுக்கு மிகப்பெரிய காரணம் அது போக ராஜசேகர் கூட வந்து தயாரிப்பாளருக்கும் இயக்குநர்களோ இந்த செல்வம் இல்லாமல் வந்து மிக சரியாக செயல்படக்கூடியவர் அதனால தான் அவரோட மகன் கூட நல்ல நல்ல வாரிசாக வந்திருக்கார் அடுத்த வாரிசாக வரல நல்ல வாரிசாக வந்திருக்கார் அதுபோல் ராதா சொன்னாங்க என்னை வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு மதர் நான் தான் உனக்குனார் உங்கள் பேர் ராதாங்கிறதால தான் உங்களை வந்து ஒரு அம்மாவை போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் ஏன்னா அவரோட அம்மா பேர் ராதான்னு பார்த்தேன் நான் அதனால் ராதாங்கிறதால தான் உங்களோட அம்மாவை சூஸ் பண்ணியிருக்காரு அந்த வகையில் ஆமாம் நான் ராஜுவனோட அம்மா பேர் ராதா தான் அந்த வந்து ஃபிக்ஸ் பண்ணி தான் அவங்களுக்கு போட்டுருக்க தேடி கண்டுபிடிச்சிருக்காரு ஆனால் வந்து உங்கள் சாஷ்னா கூட நாங்கள் சாஷ் பார்த்தோம் ஒரு வேறு மாதிரி சுந்தரா பாவசை பார்த்தா ஹீரோயின் வந்து சீக்கிரம் ஒரு மாதிரி ஆகி இன்னும் சின்ன வளர்ப்பதுன்னா கூட மிக அழகான அம்மாவாக அந்த நீங்கள் அந்த படத்தில் இருக்கீங்க அது மாதிரி நான் முதல்ல கேட்டது ரெண்டு தான் கேட்டேன் பிரேம்நாத் இதனோட ஹீரோ யார் அப்புறம் இதனோட கேமராமேன் யார் ஒவ்வொரு ஷார்ட்டும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது எல்லாத்திலையும் டைரக்டரோட பங்கு இருக்கு டைரக்டருக்கு நான் தான் கூட இந்த ஷாட்டை எடுத்தேன் இதெல்லாம் சொல்லிக்க வேண்டிய அவசியமே இல்லை அதனால தான் டைரக்டர் டைரக்டர் இருபத்தி மூணு கிராஃப்ட் பண்ணணும் அவசியமே இல்லை டைரக்டும் இருக்கு கார்டு போட்டாவே அவர் இருபத்தி மூணு கிராஃப்ட் அவர் பண்றாருன்னு அர்த்தம் ஒன்று ஒருத்தருக்கு நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு வந்து முன்னாடி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை அது மாதிரி ஒரு ஷார்ட்டை வந்து மிகச்சிறந்த ஷாட்டாக அவர் கேமராமேன் எடுக்கிறாருன்னா அதில் டைரக்டர் பின்னாடி இருக்காருன்னு அர்த்தம் ஒரு மிகச்சிறந்த இசையை வந்து ஒரு இசையமை கொடுக்குறாருன்னா அதில் டைரக்டர் வந்து இந்த வேலையை வாங்கியிருக்காருன்னு அர்த்தம் அதனால இந்த ஷாட்டை பார்க்கும்போதே ரொம்ப அருமையாக இருந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வரத்துக்கு உண்டான எல்லா வாய்ப்பும் அதில் இருந்தது அதனால மிகச்சிறந்த படத்தை தமிழ் சினிமாவை கொண்டு வத்துறீங்க இந்த ஐயனார் வந்து எனக்கு அவர் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழக்கம் அவங்க ஊருக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு கூப்பிட்டு இருந்தார் ஏதோ ஒரு நாளில் முடிய போகிற உறவுன்னு நினைச்சேன் அங்கே போன பார்த்தா அவர் அந்த ஊருக்கு ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கார் அந்த ஊர்ல ஒரு பத்து கிராமத்தில் அவர் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கார் எந்த கட்சி நின்றாலும் இவர் நிற்கிற கட்சி தான் நிற்கும் இல்லை இண்டிபெண்டாக நின்று தொடர்ந்து அவர் வந்து அந்த போஸ்ட்ல பஞ்சாயத்துல இருந்துகிட்டே இருக்கார் அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட செல்வாக்கு செல்வாக்காய் இப்ப சேர்மனா இருக்கார் அந்த அந்த வகையில வந்து நான் பார்க்கும்போது அவர் இதுவாக இருந்தார் நீ சேர்மனாக வந்திருக்கார் பண்ணி அதாவது இண்டிவிஜுவலா நின்று அந்த அளவுக்கு எல்லாரோடயும் அன்பாகவும் அவங்களுக்கு தேவையை உணர்ந்து செயல்படுத்தக்கூடியவர் ஒரு விழாவுக்கு அவரோட போன இன்னைக்கு தயாரிப்பாளராக வந்திருக்காரு ஒரு ஒரு படத்தோட ஒருத்தரோட இணைந்து நீங்க வந்து இந்த படத்தை எடுத்துருக்கீங்க விரைவில் நீங்க ஒரு நல்ல நிரந்தர நல்ல தயாரிப்பாளர் வரணும் அதுலேயும் பிரேம்நாத் வச்சுக்கிட்டே இருக்கணும் நீங்கள் நாங்கள் கஷ்டம் மாறி இருக்கோம் பத்து வருஷம் உங்களை பார்க்குறோம் கஷ்டம் மாறிட்டே இருக்கோம் ஆனால் அதை அரேஞ்ச் பண்ணுறவர் வந்து தான் இருக்கார் அதனால் எங்கே போனாலும் பிரேம்நாத் கூட்டு தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் இருந்தாலும் பிரேம்நாத் எப்படின்னா வந்து அந்த அன்புக்கு கட்டுப்பட்டவர் பிரேம்நாத் என்ன வே இதுவாக இருந்தாலும் என்ன சிரமமாக இருந்தாலும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு நான் ஒரு வேலை சொன்னாலும் காலையில் அஞ்சு மணிக்கு கொண்டு வந்து அதை நிறுத்துருவார் நைட்டு எல்லாரும் தூங்கின பிறகு சொன்னாலும் மக்கள் விழிக்கிறதுக்கு முன்னாடி கொண்டு வந்து அதை செஞ்சு முடிச்சிருவார் அதனால தான் நான் வெளிநாட்டில் இருந்தால் கூட எனக்கு இந்த ஷார்ட்டை பார்த்தோன்னா முதல்ல வந்து அந்த வெட்டுன்னு ஒன்று இருந்தது அது பார்க்கும்போது கொஞ்சம் ரகுடா பழைய மாஸ் படங்களோட இது மாதிரி இருந்தது இப்போ சேஞ்ச் ஆயிருக்கு அதனால கொஞ்சம் சேஞ்ச் பண்ண நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன் அதில் ஒரு ஷார்ட்டு ஒரு டைலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதான் வந்து காதலிக்காக சாகிற பார்த்துருப்போம் ஆனால் அம்மாவுக்காக சாகுற ஹீரோ பார்த்துருக்கீங்களான்னு அப்போ இது அம்மாவும் பேஸ் பண்ண ஒரு கதையாக இருக்கும் அப்படின்னு வந்து அம்மா மூலமாகவே அந்த டைட்டில் சரி பண்ண நல்லா ஒரு சின்ன ஒரு ரஃபாக ஒன்று ஏன்னா இவருக்கு நான் சொல்லி அதுக்காக டிசைனருக்கு புரியாது அதனால் நம்ம எனக்கு வந்து மேக்ஸ் நல்லா தெரிஞ்ச ஒரு சம்பாக்கிட்ட வீடியோ கால் பண்ணி கொடு கொடுத்து ஒரு ஐடியா சொன்னேன் அது நல்லா இருந்தால் பாராட்டுங்க நல்லா இருந்தாலும் அந்த விமர்சனத்தை நான் இருக்கேன் ஏன்னா ஒரு சின்ன ஒரு ஐடியா அந்த ஒரு அந்த ட்ரைவரை பார்க்கும்போது இந்த நிகழ்ச்சியில் நம்ம கலந்துக்கணும் இதில் நம்ம கான்ட்ரிபியூஷன் இருக்கணும் இதில் எப்பவுமே ஜெயிக்கிற கட்சிக்கு தான் நிறைய பேர் ஓட்டு போடுவாங்க நம்ம ஜனங்களில் ஒரு முப்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் வந்து கட்சி சார்பாக போடுவாங்க என்ன பண்ணுவாங்கன்னா எந்த கட்சி என் ஓட்டு வந்து இவனுக்கு இருக்கணும் இல்லை சார் இதுதான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு அதனால ஜெயிக்க அப்போ அந்த சதவீதம் தான் நாற்பது சதவீதம் அதுதான் வந்து தமிழ்நாட்டை வெற்றி தொழில் தீர்மானிக்கும் அதுபோல் இது கூட நம்ம ஒரு சிரத்தை எடுக்கிறோம்னா ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு ஒன்னு பிரேம்நாத் மேல இருக்கிற ஒரு தனிப்பட்ட அன்பு அந்த அன்புக்கு சரி கூப்பிட்டாரு வந்தார் நம்ம வாழ்த்துட்டு போயிடுவோம்னு நினைப்போம் ஆனால் அந்த படத்தை பார்க்கும்போது அதில் வந்து ஒரு படைப்பாளியா நான் என்னோட சிரத்தையை செலுத்தணும்னா அந்த படம் என்னை வந்து இருக்கணும் என்னை வந்து அதை வந்து என்னோடய மைண்டுக்கு ஏறி இருக்கணும் அந்த வகையில் வந்து அந்த ட்ரைலரை பார்த்த உடனே இதில் நம்ம ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு நிச்சயமாக அந்த ட்ரெய்லராக பெருமைக்காக சொல்ல புகழ்ச்சிக்காக சொல்லலை அந்த ட்ரைலர் வந்து உண்மையாகவே என்னை பிடிச்சிருந்தது அந்த படமும் ஒரு ஸ்டைலாக இருக்கும் ஏன்னா ராஷ அவர் ரணம் படம் பார்த்துருக்க அம்மா ராஜேகரோட படம் பார்த்துருக்கேன் அது வேறு மாதிரி ஒரு ஸ்டைலாக இருந்தது இப்போ ஒரு அவர் வந்து ஒரு முந்நூறு படத்துக்கு டான்ஸ் மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்காரு அந்த வகையில் டைரக்ஷன் எப்படி ஷார்ட்டு எப்படி இருக்கணுங்கிறது தெரியும் அதுக்குள்ளே அந்த ஒரு பாடல்குள்ளேயே வந்து ஒரு கதையை கொண்டு வர ஃபஸ்ட்டு டெக்னிக்கை வந்து எனக்கு தெரிஞ்சு ராஜசேகர் தான் கொண்டு வந்தார் முன்னாடியே கொண்டு வந்தாங்களா இல்லை தெரியாது யானறிந்த மொழியில் இங்கே மாதிரி யானறிந்த சினிமாவில் ஒரு பாடலுக்குள்ளே ஒரு கதையை கொண்டு வர டெக்னிக் வந்து ராஜசேகர் பூத்திருந்தார் அந்த வகையில் ஒரு பாடல்குள்ளே கதையை கொண்டு வர ஒரு திரைப்படத்துக்குள்ளே மிகப்பெரிய கதையை கொண்டு வந்திருப்பார் நினைக்கிறேன் இந்த கதை ஒரு சிம்பிள் ஸ்டோரி மாதிரி தெரிஞ்சது ஆனால் ஒரு பெஸ்ட் ஸ்டோரி இந்த திரைப்படத்தின் மூலமாக நிச்சயமாக தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல தயாரிப்பாளர் ஒரு நல்ல ஹீரோ ஒரு நல்ல அம்மா எல்லாமே கிடச்சிருக்காங்க உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் வாழ்க நன்றி வணக்கம்